இது ஒரு பவுனு கொஞ்சம் கூட ஒன்றரை பவுன் இருக்கு.
ம்
ஒன்
அது அட்சயம்ண்டா அல்ல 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 குறையாத செல்வம்.
அல்ல அல்ல குறையாது.
அப்படி இருக்கு. இது ஓ பூட்டு காப்பு.
இது என்ன கூட்டு காப்பு?
இது நல்ல பொலிவா இருக்கு. ஆனா ஒரு பவுனும் மூணு பஞ்சாடியும் தான் இருக்கு.
விதம் விதமான டிசைன்கள்ல வந்து காப்பு இருக்கு.
முக்கால் முக்கால் பவுன், ஒரு பவுன், ஒன்று ஒன்றேகா பவுன்.
ம் ம்
இது ரெண்டரை பவுன் இருக்கு.
மூன்றாவது தலைமுறைக்கு இந்த நகை கடையை ஓடிக்கொண்டிருக்கு இன்றைக்கு.
பொக் செயின் இருக்கு. இது அஞ்சு பவுன் செயின்.
இது ஆ ஆ ஆ ஆமாம்.
மலிவு பார்த்து நகை வேண்டக்கூடாது, நம்பிக்கையான இடமா இருக்கும் நகை. இப்போ
இதே ஒரு பவுன் தான் வரும்.
ம்
அட்சயதியை நகைக்குரியது ரெண்டு இல்லை, அது பொ இல்லை.
நகைக்குரிய ஆ ஒரு கிராம்.
ஓ
ஆ ஆ
நாங்களாம் சும்மா அணிகலன் மாதிரி பாவிக்கிறோம். இது ஒரு பொருளாதாரத்தின் ஒரு அடிக்கல் மாதிரி இருக்கு.
ஓ முக்கிய ஒரு பங்கு என்ன தாங்க முக்கிய.
ஓ முக்கிய பங்கா இருக்கு.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னா சாவகச்சேரியில VMK ஜுவல்லர்ஸ்ல நிற்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எதிர்வரும் முப்பதாம் தேதி அட்சய திருதியை ப தினம் வந்து வருது. தற்போது தங்கத்தின் விலை எவ்வளவு போகுது என்று சொல்லி பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து தங்கம் வாங்க வேணும்னு சொல்லி நிறைய விருப்பம் இருக்கும். என்ன விலை போகுதுன்னு சொல்லி கிணவேர் வந்து கேட்கிறீங்கள் கேட்கிற நீங்கள். அப்ப அவர்களுக்காக இந்த காணொலி வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அட்சய திருதியை தினத்துல தங்கம் வேணும்னா என்னென்ன நன்மைகள் இருக்கு என்று சொல்லி எல்லாம் என்னுடைய காணொலியில இங்க நான் கேட்டு அறிஞ்சு உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். முகாமையாளர் இங்கே இருக்கிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னடா இந்த விஎம்கே நகை மாடம் என்று சொன்ன, அதாவது jewelry என்று சொன்னால் VMK என்று சொல்லி ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு பேர் ஒன்று இருக்கு. என்ன இந்த கடையை பற்றி சொல்லுங்க, எப்படி எவ்வளவு காலத்துக்கு முதல்ல ஆரம்பிச்சது, அது இந்த வரலாறு இருக்கா?
அதாவது இந்த கடை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு காலப்பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஆரம்பிச்சது. ஆ
இதே இடத்துல இந்த கடை ஸ்தாபிக்கப்பட்டது.
ஆ ஆ
கிட்டத்தட்ட இன்றைக்கு தெரியாத ஒரு மூன்றாவது தலைமுறைக்கு இந்த நகை கடையை ஓடிக்கொண்டிருக்கு. இன்றைக்கு மூன்றாவது தலைமுறை செய்து கொண்டிருக்கிறேன்.
மூன்றாவது தலைமுறை தான் நீங்க இப்ப செய்து வந்தீங்க.
இப்போ ഇതിൻ്റെ உரிமையாளர் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ
யாழ்ப்பாண நகைக்கடையும் இது ஒரே கடை தான், ஒரே பிரான்ச் தான்.
யாழ்ப்பாணத்திலேயும் இது இந்த கிளை ஒன்று இருக்கு.
கிளையும் ஒரே இருக்குது, கிளை ஒன்று இருக்குது.
ஆ ஆ இந்த இடம் எவ்விடத்தை இந்த கடை சாவகச்சேரியில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கூடுதல, அந்த தலைமுறை இடத்திற்க சொல்லிடுவோம்.
ஆமாம், இது வந்து chavakachcheri பஸ் ஸ்டாண்ட் தாண்டி எயிட் நைன் ரோட்டில் கமர்ஷியல் பேங்கு பக்கத்துலேயே இருக்குது.
கொமர்ஷியல் பேங்க் பக்கத்துல இருக்கு.
பக்கத்துலேயே இருக்குது.
ஆ ஆ
கமர்ஷியல் பேங்க், சம்பத் பேங்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த பேங்க். இதே இதே இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக இந்த கடை இயங்கி கொண்டிருக்கு. இதே இடத்துல இயங்கி கொண்டிருக்கு.
நாற்பது வருஷமா இப்போ இயங்குவோம். ம்
இடப்பட்ட காலங்களில், அந்த யுத்த காலங்களில் கடை வந்து யாழ்ப்பாணத்துக்கு இடமாற்றப்பட்டது.
ஓ ஆ
அதுக்கப்புறம் மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேருந்து இங்கே இயங்கி கொண்டிருக்கு.
இங்கே இருக்கு. ம் இப்போ நகையில வந்து முதலீடு செய்கிறது எப்படி இருக்கும் வந்து சொல்லி நீங்க யோசிக்கிறீங்க?
நகைன்றது வந்து நகைன்றதை தவிர பொருளாதாரத்தில் முக்கிய இடம் வகிக்கிறது தங்கம் தான்.
ஓ தங் தங்கம் தானே.
இவ்வளோ அமெரிக்காவிலேருந்து இப்போ எல்லா வல்லரசு நாடுகளும் வந்து யுத்த காலத்தில் வந்து தங்கத்தை தான் முதலீடு செய்யும் நம்ம இப்போ.
ம் ம்
அதெல்லாம் தங்கத்தின் பெறுமதிகள் கூடிக்கொண்டிருக்கும். மற்றெல்லாம் இதான தங்கம் தான் முதலீடு மாதிரி எடுத்து கொண்டிருக்கிறோம். நாங்களாம் சும்மா அணிகலன் மாதிரி பாவிக்கிறோம். இது ஒரு பொருளாதாரத்தின் ஒரு அடிக்கல் மாதிரி இருக்கு.
ஓ முக்கிய ஒரு பங்கு என்ன தங்கம் முக்கிய பங்கா இருக்கு.
ஓ முக்கிய பங்காக இருக்குது, பங்காக இருக்குது.
ஆ
இப்போ எங்கட ஆட்கள் எடுத்துக்கொண்டாலே ஒரு நகையை வச்சு தான் இதை வருமானத்தை தேடி நம்ம என்ன ஒரு அவசர தேவைக்கு உதவுறது நகை தான்.
ஆ
இந்த bangle ஒன்று அடகு வைக்கணும், இதுக்கு என்ன விற்கிறாலும் சரி, நகை தான் பெருமதியாக இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
விலைகள் வந்து அதாவது வந்து நான் நான் அறிய ரெண்டாயிரம் ஆண்டு கால பகுதியில் வந்து மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் வித்த தங்கங்கள் இன்றைக்கு எத்தனை மடங்கு உயர்ந்திருக்கு.
ம்
இப்போ பழைய ஆட்கள் வந்து சொல்லிடும், அதாவது அறுபதாம் ஆண்டு காலத்தில் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சதம் ஒரு ரூபா அப்படி தான் கணக்கள் வந்து கொண்டு இருந்தது ஆரம்ப காலம்.
ம் ம் அப்படிதான் இருந்தது.
இப்போ தான் நகையின் தேவை இப்போ தான் கூடியிருக்கு பொருளாதாரத்தில், அதான் முக்கியம்.
ஓ ஆமாம் ஆமாம். ம் இப்போ பணத்தை கொண்டு பேங்கில் முதலீடு செய்கிறத விட நகை பெறுமதி கூடவே இருக்கும்னு நினைக்கிறீங்களே?
ம் நகையை முதலீடு செய்கிற பெறுமதி கூட. ஆமாம், ஏன்னு சொன்னால் பணத்தின் பெறுமதி வந்து குறைஞ்சு கொண்டு போகுது.
ம்
உங்களுக்கு எவ்வளோங்க நகையின் பெறுமதி கூட பணத்தின் வீதம் குறைஞ்சு கொண்டு போகுது.
ஆமாம் ஆமாம். ஓ
இப்போ போன போன நவம்பர் மாத காலத்தில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் போன பவுன் இன்றைக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் போகுது.
ம் ம்
தங்கம் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் போகுது இன்றைக்கு.
ம்
அப்போ பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு மாத காலப்பகுதியில் அறுபதாயிரம் வித்தியாசத்தில் தங்கம் ஏறி கொண்டிருக்கு.
ம் ம்
அப்போ இனி இந்த இந்த மாதம் இந்த வருஷ கடைசியில் மூன்று லட்சத்தை எட்டலாம்னு சொல்லி ஐதீகங்கள் சொல்லி இந்த மக்கள் இதுகள் எதிர்பார்ப்போடு என்ன மாதிரி போக முடியும் தெரியாது.
ம் தற்போது கூட என்ன விலை போய் போகுது?
இன்றைக்கு தங்கம் இருபத்தி நாலு கேரட் தங்கம் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் போகுது இன்றைக்கு.
ம்
இங்கே srilanka பவுன், அதாவது சேதாரம் இல்லாமல் பவுண்ட விலை வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம்.
ம் ஆ இப்போ சில இடங்கள்ல சில பேர் போய் நகைகளை, அதாவது தங்கத்தை கொள்வனவு செய்வினம்.
ம் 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 ம்
ஆனா அதுல வந்து சில இடத்தை அப்புறம் திருப்பி கொண்டு கேட்க அதுல வந்து கரெக்ட் குறைவா இருக்கு அப்படி சொல்லினோம். அப்படியானாக்கள் எப்படி இந்த நகையை பார்த்து கொள்வனவு செய்வோம்னா என்ன மாதிரி அதை கொள்வனவு செய்யணும் சரியான முறையா இருக்கு?
ம் அதாவது வந்து நகை என்றது முக்கியமானது, நம்பிக்கை தான் முக்கியம். அது இதில் மாற்று கருத்து இல்லை.
ஆமா ஆமா. ஓ
ஏன்னா நாங்கள் நீங்கள் வந்து எங்களை கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி போகிறதும் இல்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் செக் பண்ணி பார்க்க இல்லை, உங்களால் நம்பிக்கையெல்லாம் பொருள் வாங்கினோம்.
ஆமா ஆமா. ஓ ஆமா ஆமா.
அப்போ நம்பிக்கை தான் முக்கியம், மற்றபடி இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன சொல்லுங்க, நம்பிக்கையே செய்யணும்.
ஓ
இப்போ நீங்கள் நீங்கள் இருபத்தி ரெண்டு கரெக்டில் ஒரு நகை தாரீங்கன்னு சொன்னால் அதே கரெக்டில் நாங்கள் உங்களுக்கு திருப்பி தரணும்.
ஓ
நாங்கள் நாங்கள் எங்களுக்கு இந்த கரெக்ட் மிஷின் எல்லாம் இருக்குது, எல்லாம் கரெக்ட் போட்டு தான் செய்து கொடுக்குறோம் நாங்கள் எல்லாம்.
ஆமா ஆமா. ஓ ஓ ஆமா ஆமா.
அப்போ நீங்கள் தந்த த பவுனுக்குன்னு கரெக்ட் போட்டு எடுப்போம். அது மாதிரி கொடுக்க வந்து அதே கரெக்டில் கொடுப்போம் வைக்க நாங்கள்.
உங்களோட பில்லோட வந்தா கரெக்ட் பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
எந்த காலம் பிரச்சனை இருக்காது.
ஆனா வேற இடத்த எடுத்து போட்டு கொண்டு வந்து உங்கள்ட்ட பாக்கி சில கரெக்ட் குறைவா இருக்கு, கரெக்ட் வித்தியாசப்படுறது.
கரெக்டில் வித்தியாசப்படுறது இது வித்தியாசப்படுமோ
ம் ம் அப்ப என்னென்ன அதை கொள்வனவு செய்யணும்? அதை
கொள்வனவு செய்யக்கல என்னண்டு ஒரு என்னை பொறுத்தவரையில ஒரு நம்பிக்கை தான் முக்கியம். நகைக்கடை என்ன நம்பிக்கை, நம்பிக்கை இடத்த கொள்வனவு செய்யணும்.
நம்பிக்கை, அந்த நம்பிக்கையான இடத்துல கொள்வனவு செய்யணும். நம்பிக்கையான இடத்தை கொள்வனவு செய்தால் அந்த பிரச்சனை வராது.
மலிவு பார்த்து நகை வேண்டக்கூடாது, நம்பிக்கையான இடமா இருக்கும் நகை.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
இப்போ எங்களை கடையை பொறுத்தவரை கிட்ட அறுபது வருஷமாக நாங்கள் இயங்கி கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் போனாலும் இன்னொரு இந்த இடத்துல இருக்க போகிறேன்.
ஓ ஆமா ஆமா. ஓ
அப்போ நம்பிக்கை தான். இந்த விஎம்கே நகைக்கடை வந்து இன்னும் ஒரு நூறு வருஷம் இருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ நம்பிக்கை தான் முக்கியம். அப்போ நாங்கள் இல்லாட்டியும் இன்னொருட்ட வந்து இந்த விளம்பரம் இந்த பில்லோட வந்து காட்டலாம், அதை காட்டை காட்டி நீங்கள் செய்யலாம்.
ஓ கிலோட வந்து காட்டல. ஆமா ஆமா. வந்து எதிர்வரும் முப்பதாம் தேதி அட்சய கிருதியை வந்து ஒரு பண்டிகை மாதிரி பெரிய அளவில் வந்து கொண்டாடப்படுது.
ம் ம்
ஆரம்ப காலங்களில் இந்தியாவில் இது பெரிய அளவில் கொண்டாடப்படுது.
ம்
தற்போது எங்களை இலங்கையிலும் வந்து கொண்டாடப்படுது.
கொண்டாடப்படுது.
இது ഇതിന്റെ வரலாறு என்ன, இது இந்த பின்னணி என்ன, என்னத்துக்காக இதை செய்யப்படுது?
அதாவது வந்து இது வந்து கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்புறம் இந்த கலாச்சாரம் வந்திருக்கு.
ம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு.
ஒன்பது அப்புறம் தான் வந்திருக்கு.
ஆ
உண்மையிலே அந்த அட்சயமண்டு அட்சயமண்டு தான் சொல்றது. அட்சய பாத்திரமண்டா விளங்கும் தானே உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அல்ல அல்ல குறையாது.
அது அட்சயமண்டா அல்ல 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 குறையாத செல்வம் என்று சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இது வந்து அதான் முக்கியம். அது அட்சய திருதியன்னு மாறிட்டு அது என்ன சொன்னா ஒரு பொருளாதாரத்தில் முக்கியமான தங்கம் தான்.
ஓ
அப்போ தங்கத்தை வேண்டினா அது பெருகுமண்டு தான் ஐதீகம், குறையாம இருக்குமென்று சொல்லி.
ஆமாம் ஆமாம். சங்கத்தை வேணா பெரு.
அன்றைக்கு பவுன் வாங்கினா குறையாதுண்டு. அதே மாதிரி வேறு நீங்கள் வெள்ளி மண்டலாம் அரிசி வாங்கலாம் மா வாங்கலாம், அது ஒரு விஷயம்.
ஓ ஆமாம் ஆமாம்
இது பொறுமதியான பொருள் வந்து தங்கம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அதுக்காக தான் தங்கத்தில் எல்லாரும் அன்றைக்கு அட்சயதி என்னோட நகையை கொண்டு வரணும். மாதிரி அட்சயதியை நகைக்குரியது ரெண்டு இல்லை, அது பொ இல்லை.
நகைக்குரிய ஆ
அன்றைக்கு நீங்கள் எது பண்ணுறீங்களோ அது பெருகமன்ற ஒரு ஐதீகம், பெருகமன்ற ஒரு ஐதீகம்.
அப்படின்றது பெருகும். ஆ நகை பெருமதியாக இருக்கிறதால அது பெருகும்.
அட்சயம் அட்சயம் என்று சொல்ல அட்சயம் என்று சொன்னால் தமிழில் அது பெருகுமண்ட அர்த்தம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அட்சய பாத்திரம் கேள்விப்பட்டு நீங்களானே அல்ல எல்லாம் பெருகுமண்ட மாதிரி தான்.
ஓ அச்சய பாத்திரங்கள் அல்ல அல்ல பெருகும்னு சொல்றது. ம்
அப்போ தங்கத்தின் பெறுமதி கூட இருக்கிறபடியே தான் எல்லாம் தங்கம் பண்ணி நம்ம அன்றைக்கு.
ம் ம்
இதே மாதிரி நீங்கள் அரிசி வாங்கினா இன்றைக்கு செல்வம் அது வந்து கொண்டு இருக்கும். அது பொருளாதாரம் பண்ணபடியே எல்லாரும் தங்கத்தை வேண்டி நம்ம எல்லாம்.
ம் ஆமாம் ஆமாம். ம்
இனி ஒரு லட்சுமிகரமான பொருள் தானே தங்கம்ன்றது, லட்சுமியான பொருள் தானே. அப்போ எல்லாரும் கூடுதலாக அதை நாடின மக்கள்.
ஓ ஆ ஆ ஆ.
நாளைய தினம் நாங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி வரையும் இருப்போம்.
ம் ம்
நீங்கள் வந்து தேவையான நகையில் கொள்ளுணவு செய்யலாம்.
ம்
அதில் ஏதாவது நிறகுறை இருந்தால் நீங்கள் அதை மாற்றிக்கொள்ளலாம். பிறகு நீங்கள் அதில் மாற்றிக்கொள்ளலாம்.
அப்புறம் மாற்றலாம், பிரச்சனை.
அன்றைக்கு நீங்கள் ஆக்களாக இருக்கும், சீன க்ரௌடாக இருக்கும்.
ஆ
நீங்கள் அது உங்களுக்கு பிறகு இதை மாற்ற தேவைன்னா அடுத்தடுத்த நாள் மாற்றிக்கொள்ளலாம்.
ஓ
அது ஒரு கழிவும் இல்லாமல் மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் என்ன சில பேர் அன்றைக்கு நேற்று தான் வந்து நாளை தான் வந்து நிற்பினோம், அதை தாங்க இதை தாங்கன்னு சொல்லி.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ நாங்கள் பிஸியாக இருப்போம் கடையில்.
ஓ
சரி, அப்போ சில வேலை ஏதாவது மாற்றி குறைவாக போயிருந்தோம், நிறைய நாங்கள் நிறைய விலையால் வித்தியாசம் இருந்தால் அடுத்த நாள் வந்து அதை நீத்தி செய்யலாம், நிவர்த்தி செய்வோம்.
ஓ ம் ஆ இப்போ உங்களுக்கு அக்ஷய கிருதிக்கு வந்து நிறைய இப்போ உங்களுக்கு ஸ்டொக்குகள் எல்லாம் நிறைய வந்திருக்கோ, என்ன மாதிரி டிசைன்கள் எல்லாம்?
இப்போ தேவையான சாமான் இருக்குது. அதாவது சங்கிலி ஒரு கிராமிலேருந்து நீங்கள் அஞ்சு பவுன் வரையும் சங்கிலி இருக்குது உங்கள்கிட்ட.
ஓ
ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம், மூன்று கிராம், அரை பவுன், கா பவுன், முக்கால் பவுன் எல்லாம் நிறைய நிறைய.
ஆ ம்
அதே மாதிரி காப்போலும் முக்கால் பவுன்லேருந்து ரெண்டு ரெண்டரை பவுன் வரையும் காப்போலும் இருக்குது.
ம் ஆ ஆ ஆ
necklace தேவையான necklace நீங்கள் உங்களோட வீடியோவில் காட்டினா விளங்கும் மக்களுக்கு.
ஓ
கைச்செயினும் வந்து ஒரு கிராமிலேருந்து எல்லா நிறையிலையும் இருக்குது கைச்செயின். அது நீங்கள் உங்களோட பொறுமதிக்கு ஏற்ற மாதிரி அது பத்தாயிரத்துலேருந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு ஒரு பெண்ணு ஒரு பத்தாயிரத்துலேருந்து நீங்கள் எடுக்கலாம்.
ஆ ம் ம்
பெண்ணு
அவைண்ட அவைய வேண்ட வசதிக்கு ஏற்ற மாதிரி எடுக்கக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்கு.
வசதியாக எடுக்கலாம். லக்ஷ்மி பெண்ணு சின்ன குட்டி பெண்ணன் இருக்குது, லக்ஷ்மி பெண்ணன்கள் இருக்குது.
ஆ ஓ ஆ ம்
அதுண்டா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் தசம் முந்நூறு ஒரு எட்டாயிரத்துலேருந்து பெண்ணு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. லக்ஷ்மி பெண்ணம் சின்ன பொட்டு பொட்டு மாதிரி இருக்கு.
ஆ அப்போ ஒரு எண்ணாயிரம் கொண்டு வந்தால் இங்கே ஒரு ஒரு நகை ஒன்று எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
ரெண்டாயிரம் பத்தாயிரத்துலேருந்து எடுக்கக்கூடிய எடுத்து கொண்டு போகலாம்.
ஓ
அது மூக்குத்திகள் இருக்குது. ஒரு மூவாயிரத்துலேருந்து மூக்குத்தி இருக்குது. சின்ன மூக்குத்திகள் இருக்குது.
மூவாயிரத்துலேருந்தே இருக்கு.
மூக்குத்திகள் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ அப்போ ஒவ்வொரு தரம் தங்களுக்கு என்ன இயலுமோ அதுக்கு ஏற்ற அளவு எடுக்கக்கூடிய மாதிரி
மூவாயிரத்துலேருந்து பதினாயிரம் வரையும் இருக்குது மூக்குத்திகள். தச்செல்லாம் அவைக்கு அந்த ஆயிரம் ரூபாக்குள்ள எடுக்கலாம். மட்டி எடுக்கலாம். வெள்ளியிலேயும் நீங்கள் கொள்முதல் செய்யலாம். மட்டிகள் அதை அஞ்சூறுலேருந்து ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு வரையும் மட்டியும் இருக்குது.
வெள்ளியும் எடுக்கலாம். ம் ம் ம்
கால்சங்கிலி இருக்குது. கால்சங்கிலியெல்லாம் மூவாயிரத்துலேருந்து பதினையாயிரம் இருபதாயிரம் வரையும் இருக்குது கால்சங்கிலியெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ ம் இப்போ இருக்கா அவங்களோட நகை கடை இருக்கா இருக்கா சுற்றி காட்டுவோம்.
ம் ஓ காட்டுங்க.
அவ்வளோ அந்த நகையின் பெருமதி வருமன்றா சொன்னீங்கண்டா.
சரி, அதை அதுக்குரிய அவர் எங்களை அடுத்த மேனேஜர் இருக்கார் சொல்லுவார்.
ஆ ஆ அடுத்த மேனேஜர் இருக்கிறேன்.
கடைசியார் அவரோட அவர்கிட்ட விளக்கங்களுங்க எல்லாம் பெருமதி அப்படியே சொல்லுவார்.
ஆ சரி ஆ சரி சரி.
இது ஒரு கிராம் செயின்.
ஒரு கிராம்.
ஓ
ஆ ஆ
அந்த ஒரு கிராம் என்றால் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு கரெக்ட் ஒரு கிராம் செயினா
ம் ம் ம்
ஒரு முப்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றம்பது ரூபாய் கிட்ட வரும்.
முப்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா வரும் ஒரு செயின்.
ம் ஒரு செயின்
ஆ ஆ இது வந்து எங்கே தியானம் செயின்?
முப்பத்தி நாலாயிரம்.
இது சிங்கப்பூர் செயின்.
இது சிங்கப்பூர் செயின் தான், இருபத்தி ரெண்டு கரெக்ட் தான்.
இருபத்தி ரெண்டு கரெக்டா?
ஓ சர்டிஃபிகேட் எல்லாம் போட்டு தான் கொடுப்போம்.
ம் ம் ம்
மற்றது இதை மாதிரி இதுலேயே ஒன்று முப்பத்தஞ்சுலேருந்து ஒன்று நாற்பத்தஞ்சு ஐம்பது மட்டும் இருக்குது. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஒரு கிராம் முந்நூறு மில்லி நானூறு மில்லிக்கு எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
பாய்ஸ்க்கான செயின் இருக்கு.
ம்
இது ஒன்றே கால் பவுன் இருக்கு, இது ஒரு பவுன் இருக்கு, இது ஒன்றரை பவுன் இருக்கு, இது முக்கால் பவுன் இருக்கு, இது ஒன்றரை பவுன் இருக்கு, இது கட்டரொப்பு செயின், இது முக்கால் பவுன்லேருந்து இருக்கு.
ம் ம் இது என்ன ஒவ்வொன்றும் ஒரு விலை வருமா இல்லை
இல்லை இல்லை டிசைனுகளுக்கு ஏற்ற மாதிரி விலை வரும். ஓ பாக்ஸ் செயின்டா ஒரு விலை வரும், ட்ராகன் செயின்டா ஒரு விலை வரும், இந்த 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 செயின்கள்ண்டா ஒரு ஒரு விலை வரும்.
டிசைனுகளுக்கு ஏற்ற மாதிரி விலை வரும்? ஆ ஆ டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். என்ன பொதுவாக இது கிட்டத்தட்ட கூட விலை போகுது
ம் இது
ஒரு பவுன் எவ்வளவு?
ஒரு பவுன் ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறுல இருந்து ரெண்டு எழுபத்தஞ்சு மட்டும் இருக்கு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டு ம்
ஓ பாக்ஸ் செயின்டா ரெண்டு அறுபது அப்படி வரும்.
புக் சைன் இப்போ தற்போது ரெண்டு அறுபது போகுது.
ஓ ரெண்டு அறுபது போகுது.
ஆ ஆ ம் சரி.
ம் ரெண்டு அறுபது போகுது. இந்தியான் விலை இது. நாளைக்கு என்ன விலையோ அது மாற்றம் வரும்.
ம் சரி, இப்போ நாளைக்கு சில மாற்றம் அடையலாம். ஆ ம் சரி. ம் பெண்களுக்குரியது இது.
இது பெண்களுக்குரியது.
ம்
இது ஒரு பவுன்லேருந்து இப்போ வர விளக்கிட்டது.
ம் இது ஒரு பவுனா?
இது ஒரு பவுன்,
ஆ ஆ இது இந்த பெறுமதி எவ்வளோ வரும்?
ஒரு இது ஒரு பவுனும் ஒரு பஞ்சாடையும் இருக்கு.
ம் ரெண்டு எண்பது கிட்ட வருது.
இது ரெண்டு எண்பது கிட்ட வரும். ஒரு பவுனு கொஞ்சம் கூட இருக்கு.
ஆ
இது ரெண்டு தொண்ணூறு கிட்ட வரும். ஒரு பவுனு கொஞ்சம் கூட இருக்கு.
ஆ இது புக் சைன் மாதிரி, ஆனால் கொண்டு ஆ ஆ ஆ
இது ரேகன் செயின்ல இது இது நியூ மாடல். இது இப்படி ஒரு ஒரு இது ரெண்டரை பவுன் அப்படியே வரும்.
ம் இது ரெண்டரை பவுன் ஃபுல்லாக தங்கம் தானே? இதெல்லாம் தங்கம் தானே?
ஃபுல்லாக தங்க. ஓ, ஃபுல்லாக தங்கம்.
ம். இது என்னன்னு சொல்றது?
இது டீப் செயின்னு சொல்றது பொலிவான செயின்.
டீப் செயின்
ஆனால் ஒரு பவுனும் கொஞ்சம் கூடத்தான் இருக்கு, ஆனால் நல்லா பொலிவா இருக்கு.
நல்ல குவாலிட்டியாக இருக்கு என்ன?
ம் வேறு இதுவும் இருக்கு.
ம்
இதுவும் ஒரு பவுன் தான் வரும்.
ம் ம்
டிசைன்கள் வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு. பொக் செயின் இருக்கு. இது அஞ்சு பவுன் செயின்.
இது இது அஞ்சு வேணும்.
இது அஞ்சு பவுன்.
இது அஞ்சு பவுன்.
ம்
ம் நல்ல பொலிவாக இருக்கு என்ன?
ம் பொலிவா இருக்கு.
ம் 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 ஆ சிங்கப்பூர் என்ன?
ஒரு ஒரிஜினல் செயின் சிங்கப்பூர். ம்
ம்
இது ரெண்டரை பவுன் ட்ரைகன் செயின்.
ஆ
இது ரெண்டு ரெண்டு பவுன் ட்ரைகன் செயின்.
ம்
இப்படி ஒரு ஒரு இதுல இருக்கு. கட்டை இருக்கு, நீளம் இருக்கு.
ம் இதில் இருக்கிறெல்லாம் பெண்களுக்கான தோடு.
பெண்களுக்கான தோடுகள்.
தோடு. ம்
இதுல சிமிக்கி இருக்கு.
ம்
இது கொஞ்சம் வெயிட் கூடின சிமிக்கியல்.
ம்
இது ரெண்டரை பவுன் இருக்கு.
இது ரெண்டரை பவுன்.
இது ரெண்டரை பவுன் சிமிக்கி.
ம்
இது ஒரிஜினல் எஸ்பி எஸ்பி இது ஒன்றே கால் பவுன் இருக்கு.
ம்
இது அரை பவுன், கா பவுன், ஒரு ஒரு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வெயிட்லேயும் இருக்கு.
ம் ம் இதுவும் ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி விலை மாறுபடும்.
விலை டிசைன்களுக்கு ஏற்ற மாதிரி விலை வருமா.
விலை வரும் என்ன? இந்தியாவில் ஃபுல்லாக இருக்கிறது ஹெச்ஐ பாருங்க டிசைனு.
கைச்சே இதுகள் எல்லாம் கா பவுன், கா பவுன் கொஞ்சம் கூட, அரை பவுன் அப்படி எல்லாம் இருக்கு.
ஆ இதில் ஒன்றை பார்ப்போம் எவ்வளோ விலை வருமான்னு. இது எவ்வளோ இருக்கு?
இது அரை பவுனுக்கு மூணு பஞ்சாட்டி குறைய இருக்குது.
கிட்டத்தட்ட எவ்வளோ வரும் இந்த இந்த விலை?
இது அரை பவுனுக்கு குறையண்டா ஒரு ஒன்று ஒன்று பதினெட்டு அப்படி வரும்.
இந்த விலை இந்த விலை வந்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் இன்றைய விலைக்கு வரும்.
ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வரும். ம் இதை மாதிரி வெயிட் கூடினதெல்லாம் இருக்கு.
ம்
இது இருக்குது முக்கால் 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 பவுன், ஒரு பவுன், ஒன்று ஒன்றே ஹா பவுன், முக்கால் பவுன்கள் எல்லாம் ஒரு ஒரு வெயிட்ல இருக்கு.
ம் ம் ம்
இதெல்லாம் ஒரு பவுன்.
ம் இது necklace.
இது necklace, வெயிட் குறைஞ்ச necklace.
ம் வெயிட் குறைஞ்ச necklace என்ன விலையில இருந்து எடுக்கக்கூடிய மாதிரி?
இது அரை பவுன்லேயே இருக்கு.
அரை பவுன்ல இருந்து இருக்கு.
ஓ, அரை பவுனு கொஞ்சம் குறைஞ்சதெல்லாம் இருக்கு.
எது அரை பவுன் பா காட்டுங்க.
இது இது இதுகளெல்லாம் அரை பவுன் தான்.
இது எல்லாமே அரை பவுன் என்ன?
ம்
அப்போ இதுகளை இது எடுக்கணும்னா எவ்வளோ வரும்?
இதை எடுக்கணுமெண்டா அரை பவுனுண்டா ஒன்று முப்பத்தி எட்டு அப்படி வரும்.
இது இது ஒன்று முப்பத்தெட்டு வரும்.
ம்
ம் இந்த விலை வந்து ஒன்று முப்பத்தெட்டாம் பாருங்க.
ஓ
இது நாங்கள் விலை குறை எடுக்கணும்னா இப்படி அந்த எடுக்கலாம்.
ஓ வெயிட்டுக்கு வெயிட்.
இதை விட வெயிட் கூட அதுவும் இருக்கு,
ஓ இதே விட ஒன்று முப்பத்தெட்டுக்கு விட குறைஞ்சதும் இருக்குது.
குறைஞ்சதும் இருக்கு. என்ன குறைஞ்சதும் இருக்கும்.
ஓ
ம் எங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் இது ஒரு பவுன் இருக்கு, அரை பவுன் இருக்கு, அரை பவுன் இருக்கு.
ம்
டபுள் செயின். இது அரை பவுன் தான் இது.
இது டபுள் என்ன?
ம்
இப்போ ஒரு வித்தியாசமான டிசைன் டபுள் மாதிரி நல்லா இருக்கு. ம்
இது இது கொஞ்சம் வெயிட் குறைஞ்சது.
ம் ம்
அரை பவுனுக்கு மூன்று பஞ்சாடி குறைஞ்சது.
ம்
இது முக்கா பவுன் மூன்று மஞ்சாடியும் இருக்கு necklace மாடல்.
ம்
இது காசு மா காசு மாலை necklace, மணி necklace.
ம்
இது இது அரை பவுன் தான், இதுவும் அரை பவுன் தான். இது முக்கா பவுன் மூன்று மஞ்சாடி.
ம் இது ஆரம்.
ஓ ஆறு.
இந்தியாவில் இருக்கிறது முழுக்களும் ஆரம். இப்போ அந்த ஆரத்துங்களை காட்டணும் உங்களுக்கு. ஒவ்வொரு வித்தியாசமான டிசைன்ல இருக்கு. இதெல்லாம் என்ன நிறைய எப்படி வரும்?
இதுகள் மூன்று பவுன், ரெண்டரை பவுன், ஒன்றரை பவுன் necklace, ஒரு பவுன் necklace.
ஆ ஆ ஆ இது இந்த பில்லு எவ்வளோ போகுது?
ஆ இதுகள் எல்லாம் இன்றைக்கு ரெண்டு அறுபத்தாறு வரும் ஒரு பவுன்.
இது இந்த பில்லு ஒரு பவுன் ரெண்டு
டிசைனுகளுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு அறுபத்தாறுலேருந்து ரெண்டு எழுபத்தஞ்சு மட்டும் இருக்கு டிசைனுக்கு ஏற்ற
ரெண்டு எழுபத்தாறு ரெண்டு எழுபத்தஞ்சு வருமாம். ஆனால் அந்த நிறைக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியும் டிசைனுக்கு ஏற்ற மாதிரியும் விலை வந்து வேறு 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 விலை வரும்.
வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி டிசைன்.
அப்படியே சொல்லுங்க.
இது மூன்று பவுன், ரெண்டு ரெண்டரை பவுன், ரெண்டே கால் பவுன், ஒரு ஒரு வெயிட்ல ஆரம் இருக்கு.
ம்
அதுக்கேற்ற மாதிரி necklace அளவு இருக்கு.
ம்
இது மூன்று பவுன் necklace, ஒன்றரை பவுன் necklace. இது
ம்
இதுகள் மூன்று பவுன் மூன்று பவுன் necklace, ரெண்டு பவுன் necklace, ஒன்றரை பவுன் necklace.
ம்
தெரியுதா உங்களுக்கு?
ஓ தெரியுது.
எல்லாம் மூன்று பவுன் necklace எல்லாம் இருக்கு.
ம்
வெயிட்டுக்கு வெயிட் நாலு பவுன் அஞ்சு பவுனும் இருக்கு.
ஆ
ம்
எல்லாமே ரெண்டு அறுபது என்ன கிட்டத்தட்ட பவுன்?
ரெண்டு அறுபதுல ரெண்டு அறுபத்தாறுல இருந்து ரெண்டு எழுபது டிசைனுகளுக்கு ஏற்ற மாதிரி விலையில் மாறும்.
ஆ
ரெண்டு அறுபத்தாறு, ரெண்டு எழுபத்தேழு அப்படி எல்லாம் வரும். எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எண்பது மட்டும் வரும்.
இந்தியாவில் ஹாப்பும் இருக்கு என்ன?
காப்புகள் necklace.
ம் விதம் விதமான டிசைன்களில் வந்து காப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பிள்ளை
ஓ டிசைனுகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ஒன்றை காட்டுங்களேன் பார்ப்போம்.
ம்
ம்
இதுல மோப்பு காப்பு ஒரு பவுன் இருக்கு.
ம் ம்
இது ஒரு பவுனு கொஞ்சம் கூட ஒன்றரை பவுன் இருக்கு, ஒன்றே முக்கால் இருக்கு.
ம் ம்
இதுகளெல்லாம் டிசைனுகளுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு அறுபத்தாறுல இருந்து ரெண்டு எழுபத்தாறு, ரெண்டு எண்பது மட்டும் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி விலை போகும்.
ம்
இந்தியா விலைப்படி இது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விலையில் மாறுறது தானே, அதுக்கேற்ற மாதிரி விலையில் மாறி வரும்.
ம் ஆமாம் ஆமாம். ம்
இப்படி இருக்கு. இது ஓ பூட்டு காப்பு.
இது என்ன கூட்டு காப்பு? ம் ம்
இது ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால் பவுனும் ஒரு மஞ்சாடி தான் நல்ல பொலிவான காப்பு.
அப்படியா இருக்கு என்ன?
ம் இது ரெண்டு பவுன் இருக்கு, ரெண்டு பவுனும் மூணு மஞ்சாடியும் இருக்கு.
ம் ம்
இது நெட் காப்பு, இது ரெண்டு பவுன் இருக்கு. இது ஸ்ட்ராங் வச்சிருக்கு.
ம்
ஸ்ட்ராங் காப்பு
ம்
ஒன்றே முக்கால் அப்படி வரும்.
ம் ம்
இது ரெண்டரை பவுன் அப்படி வரும். அதே மாதிரி சின்னாக்களுக்கும் காப்பு இருக்கு. சின்னாக்களுக்கு மூவப்பு காப்பு, அதே மூவப்பு காப்பு தான் சின்னாக்களுக்கும் இருக்கு.
ம் ம்
முக்கா பவுன்லேருந்து இருக்கு. இந்த ஓ சின்னாக்கள் வேல் காப்பு இப்படி வந்து இப்போ வந்திருக்கு.
இது சின்ன கடை. ம்
வேல் காப்பு இப்படி
எதுக்கு இருக்கா அப்போ?
அதுதான் ரைட்டு.
ம்
ம் ம்
என்ன சாமி?
வேல் காப்பு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அரை பவுன்லேருந்து கா பவுன், முக்கா பவுன் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது.
ம் ம்
டிசைனில் கணக்கு டிசைன் இருக்குது.
ம் ஒரு பெண் எவ்வளோ இருந்து இருக்கு எடுக்கணும்ண்ணா?
இது ஆ குறைஞ்சது எட்டாயிரத்துலேருந்து வசதியான ஆட்கள் எடுக்கிற கூட கூட கூடின வெயிட்லேருந்து எல்லா வெயிட்டுக்கும் இருக்கு.
ம்
இது பஞ்சாயுதம்.
பஞ்சாயிரம் என்ன?
ம் இது ஒரு பதினையாயிரம் ரூபாய், பதினாலாயிரம் ரூபாய் அப்படி வரும்.
ம் ம் ஃபைவ் அப்படி வருமா? ம்
இல்லை, நாளைக்கு வந்து க்ரௌடாக கொண்டு வந்து எடுத்து வச்சுட்டு போட்டு
இதுதான் உப உபபோஸ். இது நல்ல பொலிவா இருக்கு. ஆனா ஒரு பவுனும் மூணு பஞ்சாடியும் தான் இருக்கு.
ஒரு பவுனும் மூணு மஞ்சா பொலிவாக இருக்கு, என்ன நல்லா இருக்கு.
ஓ பிள்ளைய பிள்ளையா டிசைன் இது இது ஒன் இதில் எடுக்கிறேன்டா ஒரு பவுன் ரெண்டு எழுபத்தஞ்சு ரெண்டு எண்பது டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு வெளியே.
ஆ ஆ என்ன விலை வரும் இதை எடுக்கிற? ஆ
ம் இது ஒன்றே ஹால் பவுன் இருக்கு.
ஆ
இது நல்ல பெரிய அளவு, நல்ல நல்ல மோதிரங்கள்.
ஆ
இதுகளெல்லாம் காப்போன்வல் அரை பவுன் அப்படி இருக்கு. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் காப்போன் மோதிரங்கள்.
இது காப்போம்.
ம்.
ம்.